ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. இந்த பலாபலன்களை பெறுவதற்கு முன்பு யார் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்? நுணுக்கமான புத்தியையும் செயல்திறனும் மிக்க கன்னியா ராசிக்காரர்கள் ஆபத்தை முன்கூட்டியே கணித்து அதிலிருந்து தப்பிக்கும் அந்த வித்தையை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பவர்கள், கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், ஜோதிட அறிவின் மூலம் பிறருக்கு வழிகாட்டி சமுதாயத்திலே அவர்களை ஒரு நல்ல நிலையில் வைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்கள், சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 6, மொத்தம் 9 பாதங்களை உள் அடங்கியதுதான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பிப்ரவரி மாதத்திலே அவர்கள் பெரும் பலாபலனை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த மாதத்தில் நிகழக்கூடிய 4 பெயர்ச்சிகளில் ஒன்று உங்கள் ராசிநாதன் புதனுக்கு உரியது, 2 சூரியனுக்கு உரியது, 3 சுக்கிரனுக்கு உரியது, 4வது செவ்வாய்க்கு உரியது. அந்த பலாபலன்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த பொது பலனோடு சேர்த்து அவர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் வழங்க இருக்கின்றோம். இந்த பிப்ரவரி மாதத்திலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் எந்த ஒரு வேலையும் மிகவும் பொறுமையுடன் பொறுப்புடன் செய்து முடிக்கும் கன்னி ராசி அன்பர்கள். இந்த பிப்ரவரி மாதம் எல்லா காரியங்களும் அனுகூலமாய் நடந்து முடியும். ராசிநாதன் சாரபலத்தின் மூலமாக முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியிலே மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். குடும்பத்தில் குதூகூலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பெண்களுக்கு நிதானமாய் பேசுவது நன்மையை தரும். அரசியல்வாதிகள் கோஷ்டியிலே சண்டையில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எனினும் கட்சி மேல் மட்டத்தில் மதிக்கப்படுவீர்கள். கலைத்துறையினருக்கு மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவார்கள். பழைய நிறுவனத்தில் இருந்து ஒரு புது வாய்ப்பு தேடி வரும். மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்பத்தின் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் கூடும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். குடும்பத்தாருடன் விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடலாம். உறவினர்கள் மத்தியிலே மதிப்பும் மரியாதையும் கூடும். புது முயற்சிகளில் ஈடுபடுவது வெற்றியை தரும். சக மாணவர்களிடம் பொறுமையாய் நடந்து கொள்வது அவசியம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள், கன்னியா ராசியை சேர்ந்தவர்கள் இந்த பிப்ரவரி மாதம் முன் கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடித்து பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். பண வரத்து திருப்தி தரும். மாணவர்களுக்கு மிகவும் கவனத்துடன் பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். எதையும் சமாளிக்கும் திறமை ஏற்படும். உழைத்து பயனடைய முயலுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நண்பரிடம் அதிக உதவியை எதிர்பார்த்தால் ஏமாற்றம் உண்டாகக்கூடும். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மனக்குழப்பம் தீரும். எதிலும் பயம் உண்டாகும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பது தடை தாமதம் ஏற்படும். சங்கடமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஜீரண கோளாறு போன்ற ஏதாவது ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கும். வழக்கமான பணிகளில் ஈடுபட்டு செலவினத்தை அதிகப்படுத்தாமல் இருப்பது நன்மையை தரும். பெரியவர்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்வது நன்மையை தரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? பைரவரை வணங்க கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 22, 23. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 1, 2, 28. இதுவரையில் நாம் பொது பலனாக மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து தங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலன்களை பெறலாம். இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.